நான் உங்க சுஜி. இன்னைக்கு சுஜிஸ் கிச்சனில் என்ன ரெசிபின்னு பார்க்கலாமா? ரொம்பவே டேஸ்டியான ஒரு டெசர்ட் ஸ்வீட் ரெசிபியோடு வந்திருக்கேங்க. இன்னைக்கு Pineapple kesari எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முதல்ல கொஞ்சமாக நெய் விட்டு நமக்கு தேவையான அளவுக்கு முந்திரி பருப்பு, திராட்சை எல்லாத்தையும் வறுத்து எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் போட்டு ஒரு கப் அளவுக்கு ரவாவை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இந்த வறுத்த ரவாயில் ஒரு மூணு கப் அளவுக்கு சுடு தண்ணி சேர்த்துக்கோங்க. நல்லாவே வேகட்டும். அது கூடவே ஒரு நாலு ஏலக்காவையும் சேர்த்து வேக விடுங்க. ரவா நல்லா வெந்து வந்த பிறகு ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்குங்க. உங்களுக்கு தேவைன்னா கூட சேர்த்துக்குங்க. Pineapple-ஐ நம்ம நல்ல முள்ளெல்லாம் வெட்டி சுத்தம் பண்ணிட்டு பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கோம். ஜூஸ் எடுத்து ஒரு கப்பு எடுத்து வச்சுருக்கோம். அந்த ஜூஸை இப்போ சர்க்கரை கரைஞ்ச உடனே ஒரு கப்பு சேர்த்துக்குங்க. பொடி பொடியாக நறுக்கி வச்ச Pineapple பீசஸையும் சேர்த்துக்குங்க. எல்லாமே நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு கால் கப் அளவுக்கு நெய் சேர்த்துக்குங்க. வறுத்த முந்திரி திராட்சை சேர்த்துக்குங்க. அவ்வளோதாங்க, நம்மளோட சூப்பரான சுவையான Pineapple kesari மணக்க மணக்க ரெடி ஆயிருங்க. இந்த ஃப்ளேவர்ஃபுல் Pineapple kesari எப்போவுமே என்னோட ஆல் டைம் ஃபேவரேட்டுங்க. டேஸ்டியான Pineapple kesariயை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க.